நீங்க எப்படா தமிழன் ஆனீங்க? தமிழன்னு வேஷம் போட்டுக்கிட்டு தமிழர்களுடைய உரிமையை சுரண்டி திங்கிற திருட்டு கும்பலுக்கு தரமான சவுக்கடியை கொடுத்திருக்கிறாரு மண்ணின் கலைஞர், திரைப்பட இயக்குனர், கடலூரில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக களம் கண்ட திரு தங்கர்பச்சான் அவர்கள். நடுநாட்டுக்கென்று தனி ஒரு சிறப்பு உண்டு. தமிழிற்காக அரும்பாடுபட்ட பெருமகனார்களை தன்னகத்தே பெற்ற சிறப்பு நடுநாட்டுக்கு உண்டு. இன்னைக்கும் தமிழை உச்சாணி கொம்பில் அமர்த்துவதற்காக, தமிழுக்கென்று தனி அடையாளத்தை ஏற்படுத்துவதற்காக, தமிழர்களுக்காக அயராது குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை தன்னகத்தே கொண்ட நடுநாட்டு மண்ணில் இருந்து தான் தமிழருக்கென்று தனி தேசம் வேண்டும் என்று குரல் கொடுத்த போராடிய தோழர் தமிழரசன் அவர்களும் தோன்றினார். புலவர் கலியபெருமாள் அவர்களும் தோன்றினார். அதே மண்ணில் தான் தங்கர் பச்சான் அவர்களும் தோன்றினார். அவருக்கும் தமிழ் மீதான பற்று இல்லாமல் இருக்குமா? தன்னுடைய திரைப்படத்தின் வாயிலாக சமூக நீதியையும் சாராய எதிர்ப்பையும் சமத்துவத்தையும் தூக்கி பிடித்த ஒரு இயக்குனர் என்றால் அது தங்கர் பச்சான். அழகியில் அழகியலாக சொல்ல மறந்த கதையில் பலரும் சொல்ல தவறிய கதைகளை 9 ரூபா நோட்டில் செல்லா காசாய் போன இந்த மண்ணிற்கு, இந்த செம்மண் பூமியில் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போய் தன் குடும்பத்திற்காக அரும்பாடுபட்ட நபர்களை குறித்து பள்ளிக்கூடத்தில் மூலமாக மறந்து போன பள்ளிகளை மீட்டெடுப்பதற்கான முயற்சியை எடுத்தவர் தான் திரு தங்கர்பச்சான் அவர்கள். திரு தங்கர்பச்சான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழுக்கென்று உழைத்து கொண்டிருக்கின்றார். அப்படியான தங்கர்பச்சான் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்துல ஒரு பதிவிட்டிருந்தார். அந்த பதிவு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது சரியான கேள்வியும் கூட, சரியான தருணத்திலும் கூட அதை கேட்டிருக்கிறார். உலகத்துல எந்த மூலையிலும் சரி, அந்த மொழியை கற்றவன் அந்த மொழிக்கு உரியவனாக, அந்த மொழியை சேர்ந்தவனாக, அந்த நாட்டவனாக, அந்த மண்ணின் இனத்தவனாக இருக்க முடியாது. தமிழ் மீது பற்று கொண்டு பல வெளிநாட்டு அறிஞர்கள் தமிழை கற்று அதை ஆய்வும் செய்திருக்கின்றார்கள். வீரமாமுனிவர் போன்ற நபர்கள் தமிழ் மீது, தமிழுக்கே தன்னை தாசனாக, தமிழுக்கே அடிமையான போதும் கூட அவர்கள் தமிழராக முடியாது. அதே போன்று தமிழை கற்றவர்கள் இங்கே எப்படி தமிழர்களாக முடியும் என்கின்ற கேள்வி இருக்கு. அதைத்தான் தங்கர்பச்சான் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. பிரெஞ்சை கத்துக்கிட்ட எவனும் பிரெஞ்சா ஆக முடியாது. இங்கிலீஷை கத்துக்கிட்ட எவனும் அமெரிக்காக்காரனா மாறிட முடியாது. இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்தவன் போய் ஒரு இங்கிலீஷை கத்துக்கிட்டா, நான் இங்கிலீஷ் சரளமா பேசுறேன்னா நான் தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது, நான் தமிழன் கிடையாது, நான் ஆங்கிலேயன்னு சொல்லிட முடியாது. தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் மலையாளத்தை சரளமா பேசுறான்னா அவன் தன்னை மலையாளின்னு அடையாளப்படுத்திக்க முடியாது. மலையாளத்துல போய், கேரளால போய் நான் மலையாளம் சரளமா பேசுவேன், என்ன மலையாளியா ஏத்துக்குங்கன்னா கட்ட கழியை கொண்டுகிட்டு துரத்துவாங்க. கர்நாடகால போய் நான் கன்னடத்தை சரளமா பேசுவேன், கன்னடம் எனக்கு பிடிக்கும், அதனால எனக்கு கன்னடனா ஏத்துக்குங்கன்னு சொன்னா அங்க துரத்தி துரத்தி அடிப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழை பேசுறவனை எல்லாம் தமிழன்னு நம்பக்கூடிய கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அப்படியாக தமிழர்களை ஏமாற்றி ஏமாற்றியே வெகு நாட்களாக இங்க தமிழர்களே தமிழர்களேன்னு கட்டுமர கட்டுக்கதைகளை எல்லாம் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. இந்த ஆதகத்தை எல்லாம் திரு தங்கர்பச்சான் அவர்கள் வெளிப்படையாக கொட்டி தீர்த்திருக்கிறார். அந்த மொழியை கற்றதுனாலேயே அவர் எப்படி அந்த இனத்தவனாக மாற முடியும்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு. நெய்வேலியை சுரண்டுறான். நெய்வேலியை சுரண்டுறப்ப முதல் முதல்ல துடித்து போனவர்கள் யார்? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தங்கர்பச்சான் அவர்களும் தான். ஏனால் அவர்களுக்கு இந்த வழி புரியும். அவர்கள் இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த மண்ணை சார்ந்தவர்கள். ஆனால் எங்கிருந்தோ வந்தவர்களுக்காக 2-3 தலைமுறையாக இங்கு வாழ்ந்து இந்த மண்ணை பிடித்து ஆட்டக்கூடிய அவர்களுக்கெல்லாம் இந்த மண்ணின் மீதான பற்று இருக்குமா என்ற கேள்வி இருக்கு. உலகத்தில் எந்த மூலையிலும் இல்லாத ஒரு விந்தை தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. நீங்க எந்த மூலையை எடுத்தாலும் சரி, அந்த நாட்டவன் தான் அந்த நாட்டில் ஆட்சி செய்வான். அங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவன் தான் அந்த நாட்டை ஆட்சி செய்வான், பக்கத்து மாநிலமாக இருந்தாலும் சரி. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எவன் வேணும்னாலும் ஆட்சி செய்யலாம், யார் வேண்டுமானாலும் ஆட்சி செய்யலாம். தான் வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சாயத்து பண்றதை ஏத்துக்க முடியாத இந்த தமிழர்கள் தன்னுடைய நாட்டை எவனே தெரியாதவனை எல்லாம் ஆளை விட்டுட்டு இருக்கக்கூடிய கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. இதை சுட்டி காட்டுகின்ற விதமாகத்தான் திரு தங்கர்பச்சான் அவர்கள் இப்படியான ஒரு பதிவை இட்டிருக்கிறார் என்று பலரும் சமூக வலைதள பக்கங்கள்ல அதனுடைய பின்னூட்டத்தை இட்டுக்கிட்டு இருக்கிறார். தமிழன் தன்னை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்று பாடுபட வேண்டும். ஒரு தமிழன் அரியாசனத்தில் அமர வேண்டும். ஒரு தமிழனுக்குத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறைகள் நிறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும், நோக்கம் இருக்கும்.